வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். நீ அன்பாக இருப்பதை விட உண்மையாக இருக்கிறாய் என்பதே மிக முக்கியம். ஏனெனில் அன்பை விட அதிக மகிழ்ச்சி அளிக்கக்கூடியவை உண்மை. நண்பர்களே, பொதுவாக எந்த ஒரு உறவிலையுமே அன்பை விட உண்மையாக இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். உண்மை இருந்தாலே அந்த இடத்துல நிரந்தரமான அன்பு கண்டிப்பாக இருக்கும். உண்மை இருக்க இடத்துல வாழ்க்கையில் கண்டிப்பாக மகிழ்ச்சியும் அதிகமாகவே இருக்கும். எனக்கு ஒரு பிரச்சனை என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். பிரச்சனை என்று சொன்னாலே கவலையும் பயமும் கட்டாயம் வரும். எனக்கு ஒரு சவால் என்று சொல்லி பாருங்கள், தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாகவே வரும். நண்பர்களே, பொதுவாகவே நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா உடனே எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு தான் முதல்ல சொல்வோம். சொன்ன உடனே நமக்கு பயம், கவலை எல்லாமே சேர்ந்தே வந்துடும். நம்ம பிரச்சனை வந்திருக்குன்னு சொல்லாமல் எனக்கு ஒரு சவால் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள். தைரியம், தன்னம்பிக்கை தானாகவே நமக்கு வந்துடும். நம்ம எந்த பிரச்சனையுமே ஈஸியாகவும் எதிர்கொண்டுருவோம். அதனால வாழ்க்கையில் என்றைக்குமே பிரச்சனைன்னு சொல்லாதுங்க, எனக்கு ஒரு சவால் வந்திருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.